காடுகள். ஆனால் நாங்கள் இங்கு வந்ததற்கு வேறு காரணம் இருக்கின்றது. நான் பார்த்ததில் மிகவும் தனித்துவமான நிலப்பரப்பு வால்பாறை பீடபூமி.
சரி, ஓகே. போன மாசம் நம்ம பார்த்த சிறார் திரைப்படம் எது? Top line movies. என்னது மறந்துட்டீங்களா? ஓகே, பெஸ்டான மூவிஸ் எல்லாம் நம்ம பார்த்தோமா? சரி, உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் டைரக்ட் பண்ணது, ப்ரொடியூஸ் பண்ணது தானே பார்த்தோம். ஓகே, அந்த மாதிரி இந்த மாதம் ஜனவரி ஜனவரி மாசத்துக்கான சிறார் திரைப்படம் வந்து என்னது? ட்ரீம் ஆஃப் ட்ரீஸ், மரங்களுக்கு கனவு இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான். முக்கியமா ரெயின் ஃபாரஸ்ட், மழை காடுகளை பத்தியான கான்செப்ட் தான் இந்த ஸ்டோரி. இது வந்து ஒரு இன்ஸ்பைரிங் டேல, ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதைன்னு வந்து சொல்றாங்க. இதை டிரெக்ட் பண்ண வந்து யார் அப்படின்னா சாரா. ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து எவனசன்ஸ் ஸ்டுடியோஸ். என்னது? எவனசன்ஸ் ஸ்டுடியோஸ். ப்ரொடக்ஷன் டிரெக்ட் பண்ணது வந்து சாரா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வால்பாறை ஏரியாவில் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா மழைக்காடுகள் நிறைய இருக்குமா. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம வந்து அர்பனைசேஷன், குளோபலைசேஷன் அப்படிங்கிற பேர்ல வந்துட்டு ஆஹ், காடுகள் எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணிட்டு நம்ம என்ன வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் நியூஸ்ல வருது, இந்த ஏரியால யானை புகுந்து விட்டது. அது அதோட ஏரியாவுக்கு தான் வந்திருக்கு. நம்ம அங்கே ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட் கட்டி வீடு கட்டினோடனே என்ன யானை நம்ம ஏரியாவுக்கு வருதுன்னு நம்ம பார்க்குறோம். யானை என்ன பண்ணுது, இவங்க என்ன இங்கே அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காங்கன்னு அது பார்க்குது. ஸோ வந்து நம்ம தான் அதோட இடத்தெல்லாம் மெல்ல மெல்ல ஆக்கிரமிச்சு அழிச்சு நம்ம ஃபுல்லாக பில்டிங்ஸாக மாற்றிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரெயின் ஃபாரஸ்ட் எல்லாம் எப்படி ரீஸ்டோர் பண்ணுறது, அழிஞ்சுக்கிட்டே வரக்கூடிய ரெயின் ஃபாரஸ்ட் எல்லாம் எப்படி வந்து ரீஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியான ஒரு இன்ஸ்பைரிங்கான டேல் தான் அது. வாட்ச் பண்ணுங்க, குவிஸ் கண்டக்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒவ்வொருத்தராக வந்து திரை விமர்சனம் வந்து பண்ணலாம். அஹ் இது எல்லாமே நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, சும்மா ஒரு ஸ்டோரி பார்க்குறோம், படம் பார்க்குற மாதிரி பார்க்கக்கூடாது. நீங்கள் ஒரு டிரெக்ட் பண்ண எப்படி பண்ணுவீங்க? இந்த சீனை இன்னுமே கொஞ்சம் கிளாரிட்டியாக எடுத்துருக்கலாமா, இந்த இடத்துல மியூசிக் இப்படி பண்ணிருக்கலாமா, இந்த இடத்துல இவங்கள வந்து இப்படி ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்கலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு டைரக்டராகவும், நீங்கள் ஒரு ப்ரொடியூசராகவும், நீங்கள் வந்து ஒரு மியூசிக் கம்போசராகவும், நீங்கள் ஒரு எடிட்டராகவும் இமேஜின் பண்ணிட்டு இந்த படத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். Okay, are you ready to watch the film? Okay okay.
வாழ்விட இழப்புகள் காடுகள் பாதுகாப்பில் மிகவும் முதன்மையான பிரச்சனைகளில் ஒன்றாக இருக்கின்றது. எஞ்சிய
Rakshana, உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
மேம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த படத்துல வர ஒவ்வொரு காட்சியுமே நம்மளே காட்டுக்குள்ள போய் பார்த்த மாதிரி இருந்துச்சு.
அவ்வளோ லைவ்லியா இருந்துச்சா? Okay, very good.
சரிங்க
பவ்யா, உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததா?
மேம், ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க மேம்.
ஓகே, இந்த படத்துல எந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
மேம், புனுகு கோணெல்லாம் வந்துட்டு சாப்பிட்டு போடுற கழிவெல்லாம் அங்கே இருக்கவங்களாம் சேகரித்து அதை வந்து ஒரு மரமாக வளர்த்தாங்க. அந்த மாதிரி நாங்களும் இந்த மாரி மரத்தெல்லாம் வளர்ப்போம்.
மரம் நிறைய வளர்ப்பீங்க.
ஆனால் நாங்கள் இங்கு வந்ததற்கு
உங்களுக்கு பிடிச்ச மரம் எது Bhavya?
Ma'am, banyan tree.
வேறு காரணம் இருக்கின்றது.
Banyan tree. Okay, very good.
நான் பார்த்ததில் மிகவும் தனித்துவமான இந்த துண்டு துண்டுகளாக இருக்கும் மழைக்காடுகளில்
அடுத்து வாங்க விக்னேஸ்வரி வாங்க. விக்னேஸ்வரி, படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
Yes ma'am, பிடிச்சிருந்தது.
விலங்குகள் எவ்வாறு உயிர் வாழ்கின்றன என்பதை புரிந்து கொள்ள நாங்கள் முனைவர் பட்ட
ஓகே, படத்துல எந்த பார்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இல்ல என்ன இம்பாக்ட் கிரியேட் பண்ணுச்சு உங்ககிட்ட?
படம் ஃபுல்லாகவே எனக்கு பிடிச்சிருந்தது.
ஆராய்ச்சியை முயற்சித்தோம்.
மரம் வளர்க்குறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம்.
வெளியிலிருந்து பார்க்கும்போது இந்த காடுகள் நல்ல நிலையில் தோன்றினாலும் உள்ளே
எனக்கே மரம் வளர்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கு.
ஓ, நீங்க மரம் வளர்க்க போறீங்க அப்படிங்கறத இந்த படத்து மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க.
அந்த துண்டு காடுகள் மோசமான நிலையில் இருந்தன.
Okay, very good. Next வாங்க சாருணி, உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததா?
துண்டுகளாகி அழிந்து போயின.
மிஸ், பிடிச்சிருந்தது.
ஓகே, படத்துல உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்தது?
மிஸ், அவங்க வந்துட்டு ஒவ்வொரு மரம் வளர்க்கும் போது எவ்வளோ ஹாப்பியாக இருந்திருப்பாங்க, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
காடு குறித்த மொழி மனிதர்களின் வாழ்விடங்களுக்கு அருகில் வனவிலங்குகள் வாழத் தொடங்கியதிலிருந்து மனிதர்களுக்கும்
ஆஹ் படமும் செம்மையா இருந்துச்சு.
ஓகே, மரம் வளர்க்குறப்போ நமக்கு ஒரு ஹாப்பியான ஒரு ஃபீல் கிடைக்கும் இல்லையா?
வனவிலங்குகளுக்கும் மோதல் வரத் தொடங்கியது.
ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஃபீல் அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஒரு ஆண்டிற்கு யானைகளால் மூன்று மனிதர்கள் வாடுகின்றனர்.
சரி, ஓகே, அடுத்து வாங்க. பேர் என்ன?
சுலபம்.
ஆ, கிருபா, உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததா?
ஆனால் மீண்டும் உருவாக்குவது கிட்டத்தட்ட சாத்தியம்.
ஓகே, படத்தோட டைரக்டர், உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததா?
மக்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டியிருந்தது.
ஓகே, படத்தோட டைரக்டர் யாரு?
இந்த திட்டத்திற்கு தோட்டங்களின் முழுமையான ஈடுபாடு.
சாரா. படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனி?
ஸ்டுடியோ. படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, நீங்களும் பாருங்க.